சொன்னா கேளுங்க, தீபாவளிக்கு யாரும் வெடி வாங்காதீங்க.
அப்படி வெடி வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வருத்தப்படுவீங்க மக்களே. ஏன்னா நம்ம திருநெல்வேலியில இவ்வளவு பெரிய வெடிக்கடையில ஒரு கிலோ வெடியே வெறும் நானூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டுல இந்த ரேட்ல கிலோ கணக்குல யாருமே வெடி கொடுக்க முடியாது. அப்படி யாராவது வெடி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்றா. ஆமா மக்களே, எட்டு கிலோல டென் தௌசண்ட் வாலா சரவெடி, பத்து கிலோல தொடர்ந்து வெடிக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது ஷாட்டு வான வெடி, ஆறு இன்ச்ல கலர்ஃபுல்லான பைப்பு வெடி, ரேரான அடியால் வெடின்னு தமிழ்நாட்டுல ரொம்பவே ரேரா கிடைக்கக்கூடிய கிராக்கர்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. அதுலயும் இந்த அடியால் வெடிலாம் ஒரு கிலோ வாங்கினா இன்னொரு கிலோ ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இங்க ரொம்பவே பெரிய கணேஷ் வெடி, யானை வெடி, சிலிண்டர் வெடி, கலர் கலரா வெடிக்கிற வர்ணஜால வெடி, கோழி முட்டை வெடி, கூலி வெடி, துப்பாக்கி வெடி, ஏகே ஃபார்ட்டி செவன் வெடி, பெரிய சைஸ் கம்பி மத்தாப்புன்னு நைட்டு வானத்துல வெடிக்கிற வெடியை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த வெடி பகல்லே பதினஞ்சு கலர்ல பதினஞ்சு ஷாட் வெடிக்குங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெடிகளை கிலோ வெறும் நானூத்தி பத்தொன்பது ரூபான்னு நம்ம திருநெல்வேலி குள்ளமணிக்கபுரம் டிஎன் செவன்டி டூ ஆட்டோ வீல்ஸுக்கு பக்கத்திலே இருக்க ஃபுட் இன்ஜின் கிராக்கர்ஸ்ல அளவில்லாத ஆஃபர்ஸோட அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ மக்களை, இந்த தீபாவளிக்கு திருநெல்வேலியில கிராக்கர்னாலே ஃபுட் இன்ஜின் கிராக்கர்ஸ் தான் ஞாபகத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Bye bye.